ஆந்திராவில் அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவரை பள்ளியிலேயே வைத்து அடித்து புரட்டி எடுத்த காட்சிகள்தான் இவை. ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள துருபு போயமடுகு அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருபவர் வெங்கையா. இவர் அதே பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மாணவி நடந்ததை பெற்றோரிடம் தெரிவித்த நிலையில் அந்த வக்ர வாத்தியை கயிறால் கட்டி வைத்து வெளுப்பதற்காக மாணவியின் பெற்றோர் கயிறு ஒன்றோடு பள்ளிக்குள் நுழைந்தனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த ஆசிரியர் வெங்கையா மாணவியின் பெற்றோர் தனது கைகளை கயிறால் கட்ட வருவதைக் கண்டு சுதாரித்துக் கொண்டு நழுவ முயன்றுள்ளார். அப்போது வெங்கையா தனது செருப்பை அணிய முயன்று கொண்டிருந்த போதே அருகில் நின்ற பெண்கள் அவரை குனிய வைத்து குமுறி எடுத்தனர். அடித்தாங்க முடியாத அந்த சேட்டை வாத்தி, என்ன சார் இது இப்படி அடிக்கிறாங்க என அருகில் நின்ற ஆசிரியரிடம் முறையிட்டார். இருந்தபோதும் மாணவியின் பெற்றோர் விடாமல் அடித்து வெளுத்ததால் ஒரு கட்டத்தில் பள்ளிச் சுவர் மீது எகிரி குதித்து தப்பி ஓடியுள்ளார். இதனை பார்த்த கிராம மக்கள் சிலர் வாத்தியார் தப்பி ஓடுவதை கைத்தட்டி சிரித்தனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய பள்ளி ஆசிரியரை தீவிரமாக தேடி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக திருப்பதி செய்தியாளர் பாலாஜி.